இன்றைக்கி மார்னிங் வெயிட் பார்த்தேன், 66.30. ஓகே, பரவாயில்ல, கொஞ்சம் கம்மியாக இருக்குது. 1 வீக்குக்கு 1 kg அந்த மாதிரி தான் நான் எய்ம் பண்ணியிருக்கேன். அதுக்கு இந்த வெயிட் எவ்வளவோ பரவாயில்ல. நேற்று வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி மார்னிங்கும் நடக்கிறதுக்கு மாடிக்கு போயாச்சு. மாடிக்கு போனால் நேற்று வந்து மொட்டாக இருந்த பூ இன்றைக்கி அழகாக பூத்துடுச்சு. ஸோ இந்த பூவை பார்த்தோன்னா இன்றைக்கி லவ்வர்ஸ் டே வேறு. ஸோ அதை வந்து பறிச்சுட்டு போய் கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டேன். லவ்வர்ஸ் டேக்கு வேறு ஏதாவது கிஃப்ட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 நாளாக ஐடியா பண்ணேன். பட் கையில் காசே வரலை, ஒரு ஒத்த பைசா இல்லை. அதனால் இன்றைக்கி ரோஜா தான் கிஃப்ட் பண்ண போகிறேன். அவங்கள எழுப்பி ஒரு வழியாக ரோஜாவும் கொடுத்தாச்சு. உண்மையாக நேர்மையாக லவ் பண்ணுற எல்லாருக்குமே என்னுடைய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். மார்னிங் பூ கொடுத்ததுக்கப்புறமா ஒரு சொம்பு தண்ணி, ஒரு அரை சொம்பு போல் குடித்தேன். அப்புறம் இன்றைக்கி இந்த கீரை தான் சமையலுக்காக வாங்கி வச்சேன். இதோட பேர் என்னன்னு தெரியல, நான் சிவப்பு கீரை அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த சிவப்பு கீரையோட டேஸ்ட் வந்து இன்றைக்கி வேறு லெவலில் இருந்தது. நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு இது சமையல் பண்ணேன். சிறுபைத்தம் பருப்பு போட்டு இந்த கீரையும் வச்சு பச்சேன், செம வேறு லெவலில் இருந்தது. அது கூடவே எக் எடுத்துக்கிட்டேன். கீரை அப்படிங்கிறதுனால மார்னிங்கும் கீரையே சாப்பிட்லான்ட்டு சாதம் கீரை அப்புறம் ஒரு முழு எக்கு வந்து எடுத்துக்கிட்டேன்.
நேற்று நைட்டு வாங்கின சமோசாலாம் குட்டியோண்டு எடுத்து அந்த முக்கில் இருக்குது பாருங்கள், அதில் கொஞ்சோண்டு மட்டும் சாப்பிட்டேன்.
அப்புறம் ஒரு இதில் வந்து ஒயிட் எக் மட்டும் எடுத்தேன். அப்படியே சமோசா. அதுக்கப்புறமா கீரை கூட்டம் வேறு லெவலில் இருந்ததுனால சாப்பாடே நல்லா வயிறு நிறைஞ்சிது, பருப்பெல்லாம் இருந்ததுனால. ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காய்கறிலாம் எடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து ஆனியனும் கோஸும் அப்புறம் கொஞ்சோண்டு கேபேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இதில் வச்சே ஃபுல்லாக சுற்றி எடுத்துட்டேன். அரை ஸ்பூனை விட கம்மியான அளவே ஆயில் ஊற்றி அதை அப்படியே சுற்றி எல்லா இடமும் படுற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த காயெல்லாம் போட்டு கிண்ட ஆரம்பிச்சிட்டேன். காயெல்லாம் போட்டு வசக்கிட்டு இருக்கும்போதே அக்ஷித்தோட அப்பா வந்து இன்றைக்கி சார்ஜா வாங்கிட்டு வந்தாங்க. முன்னாடிலாம் சார்ஜா டெய்லி குடிச்சு குடிச்சு தான் வெயிட் போட்டதே. ஸோ சார்ஜாவை பார்த்தோன்னே லைட்டாக பயமாக தான் இருந்தது. சாக்லேட் வாங்க உண்மையாக போனியலோ? கடையில் சாக்லேட் இல்லை அப்படி தானே?
ம்.
நல்ல சாக்லேட்டாக வந்த பிறகு சாக்லேட் வாங்கி தருவிய.
காஸ்ட்லியாக சொல்லியிருக்கேன், ஆர்டர் போட்டிருக்கேன்.
ஆ, எப்படி இந்த வருஷம் இனி அடுத்த வருஷம் லவ்வர்ஸ் டே வரைக்கும் வந்துருமா? வாய்ப்பு இருக்குது அப்படி தானே?
அது நாளைக்கு நைட்டுக்குள்ளே வந்துடும்.
நாளைக்கு நைட்டுக்குள்ளே வந்துடுமா? பேசிக்கிட்டே சமையல் பண்ணதுனால உப்பு போட மறந்துட்டேன். அப்புறம் மல்லி இலை வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டேன். எனக்கு மல்லி இலையோட ஸ்மெல் வந்து இந்த கூட்டில் பிடிக்கலை. நீங்களும் மல்லி இலை வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மதியமும் அதே கீரை கூட்டு, அதுக்கப்புறம் காய்கறி பொரியல், அப்படியே ஒரு ஒயிட் எக்கும் எடுத்துக்கிட்டேன். இதனால் நிறைய ப்ரோட்டீன்ஸ் கிடைக்கும். சாப்பாடெல்லாம் சாப்பிட்ட பிறகு தான் ஜூஸ் எடுத்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் எடுத்தேன்.
ஆனாலும் இந்த குட்டி கிளாஸில் தான் எடுத்தேன். இதுலேயுமே பாதி ஜூஸ் அவங்ககிட்ட கொடுத்துட்டேன். முன்னாடிலாம் ஒரு பெரிய கப்புக்கு ஒரு கப் சாப்பிடுவேன். அப்புறமா கிளாஸ்க்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெஸ்ஸை 3 தடவை வேறு வேறு ட்ரெஸ் எல்லாம் போட்டு மேட்ச் பண்ணி பார்த்துட்டு அந்த ட்ரெஸ்க்குள்ளே கோட்டையே கடைசியாக தூக்கி போட்டுட்டேன். லவ்வர்ஸ் டேக்கு கடைக்கு போய் ஏதாவது கிஃப்ட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்தா நிறையா பொம்மை வச்சுருந்தாங்க. அந்த பொம்மை பக்கத்தில் வச்சு ஒரு வீடியோலாம் எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் அவங்களுக்கு தேவையான கிஃப்ட்டும் வாங்கிட்டேன். கிஃப்ட் இந்த ட்ரிப் வாங்கவே கூடாதுன்னு தான் நினச்சேன். ஏன்னா இது வரைக்கும் 12 வருஷம் ஆகுது கிஃப்டே வாங்கி தந்தது கிடையாது. ஃபஸ்ட்டு டைம் கல்யாணம் ஆன உடனே மட்டும் ஒரு பர்த்டேக்கு கிஃப்ட் வாங்கி தந்தது. அதுக்கப்புறம் 2-3 கிஃப்டெல்லாம் நானே வாங்கி அவங்க கையில் கொடுத்து அப்படி வாங்கிக்கிட்டது தான். கிஃப்ட் வாங்கி தரவே இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து வாங்கக்கூடாதுன்னு தான் நினச்சேன். இருந்தாலும் மனசு கேட்காம கடைக்கு போய் கிஃப்ட் வாங்கியாச்சு. கொஞ்சம் மெலிஞ்ச உடனே வீடியோ எடுக்க நமக்கு ஆசையாக தான் இருக்குது. ஸோ அந்த கண்ணாடியை பார்த்தோன்னே வீடியோலாம் எடுத்துகிட்டு அப்படியே அவங்களுக்குள்ள கிஃப்டெல்லாம் பேக் பண்ணியாச்சு. அப்படியே பசங்களுக்கு வாங்கி வச்ச சாக்லேட், அப்புறம் பாக்ஸு, அதுக்கப்புறம் அக்ஷித் வந்து ஒரு கார்டு கேட்டுகிட்டே இருந்தான். அந்த கார்டும் திஷாக்கு ஒரு கீ செயினும் வாங்கி கொடுத்தேன். அவளுக்கு வயலட் கலர் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவளுக்கு வயலட் கலர் கீ செயின் எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அதான் அக்ஷித்துக்கு அந்த கார்டெல்லாம் பார்த்தோன்னா ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டான். ரெண்டு பேருமே அப்படியே அவ்வளோ க்யூட்டாக அழகாக வந்து லவ் you மம்மிலாம் சொன்னாங்க. அக்ஷித் வந்து அம்மா உங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்ட் ஒன்று தந்தான். அவங்க ஸ்கூலில் அவனுக்கு ஜிகே ப்ரைஸ்க்கு வந்து கிடச்சிதான். ஜிகேல இந்த வாட்டி இவன் தான் ப்ரைஸ் வாங்கினானா, அதுக்கு கொடுத்தது அப்படியே என்கிட்ட தந்துட்டான். பிள்ளைக்கு ரொம்ப பாசம். அம்மாவுக்கு அப்பா வாங்கி கொடுக்கல, நம்மளாவது கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கான். உள்ளே வந்து ஒரு அழகான பெண் இருந்தது. அவங்க ஈவினிங் 6 மணிக்கே வருவேன்னு சொன்னதுனால சரி ஈவினிங் கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் மணி வந்து கரெக்டாக 8 ஆகுது, இன்னுமே அவங்க வரல. ஸோ வாங்கி வச்ச கிஃப்ட் அப்படியே தான் இருக்குது. என்ன தான் பண்ணேன்னு எனக்கு தெரியல. நமக்கும் கிஃப்ட் வாங்கி தர மாட்டேங்காங்க. வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டை வாங்குறதுக்கு கூட அவங்களுக்கு நேரம் இல்லை. 2-3 வாட்டி ஃபோன் போட்டாச்சு. இப்போ வரேன் அப்போ வரேன்னு ஏமாற்றிட்டே இருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறமா கிஃப்ட் கொடுத்து வீடியோ எடுத்து நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நைட்டு இன்னைக்கு வந்து சாப்பிட போகலான்னு நினச்சிருக்கேன். அதனால தான் 2-3 நாள் வந்து கலரி ரொம்ப கம்மியாக சாப்பிட்டேன். நைட்டு வந்து சாப்பிட்டுட்டு ஹோட்டலில் என்னென்ன சாப்பிட்டேன் அதையும் வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். பாய்.